சிவாய நம. இது SivaSivaSidharTV. நான் உங்கள் குமரன். காணொலியை காணும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் செய்து தங்களின் அன்பான ஆதரவை அடியேனுக்கு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்று நாம் காணவிருக்கும் காணொலியானது ஸ்ரீலஸ்ரீ பன்றிமலை சுவாமிகள் ஜெயந்தி விழா. 1906ஆம் ஆண்டு சித்திரை மாதம் பரணி நட்சத்திரம் அன்று சுவாமிகள் அவதரித்தார். 80 வருடங்கள் வாழ்ந்த சுவாமிகள் 1986இல் பரிபூர்ணமடைந்தார்கள். ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் 25ஆம் நாள் 8/5/2024 புதன்கிழமை அன்று பரணி நட்சத்திரம் கூடிய நன்னாளில் சுவாமிகளின் ஜெயந்தி விழா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இடம் ஸ்ரீலஸ்ரீ பன்றிமலை சுவாமிகள் ஆசிரமம், நம்பர் 9, வில்லேஜ் ரோடு, வள்ளுவர் கோட்டம் நெடுஞ்சாலை, நுங்கம்பாக்கம், சென்னை 600034. சிவாய நம.
Yeah, full. Yeah, otherwise, you know something, shall I tell to Chotu to do it? The reason being, he's very quick.